வீடியோவில் என்ன பார்க்க வரோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒருத்தர் கமெண்ட் கேட்டிருந்தாங்க. நான் கமெண்ட்டுங்க நான் இப்போ போடுறேன் பாருங்கள். இந்த மாசி பச்சை அறுத்து எப்படி அதை சேல்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத ஒரு வீடியோவாக கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக அவங்க எப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் வீடியோவாக பதிவிட்டுறேன்னு சொல்லி நானும் கீழே அவங்களுக்கு கமெண்டில் போட்டிருந்தேன். அதை பற்றி ஒரு உண்டான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இல்லை ஸ்கிப் பண்ணாதீங்க, புரியாமல் பார்க்கலாம். நீங்கள் மாசி பச்சை நடுறதுக்கு முன்னாடி அல்லது வந்து மாசி பச்சை நட்டதுக்கப்புறம் கூட நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் எடுத்துங்க. எந்த மாவட்டத்தில் இருக்கீங்கிறத. இப்போ நான் உதாரணத்துக்கு எனக்கு தெரிஞ்ச வரலும் சொல்கிறேன். இப்போ நான் சேல்ஸ் பண்ணுற இடத்துல நான் பார்த்துருக்கேன், அதனால் நான் சொல்கிறேன். நான் திருச்சியில் இருக்கேன். திருச்சியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்து திருவண்ணாமலை, திருக்கோயிலூர், விழுப்புரம் இந்த மாதிரி பக்கத்துலாம் நீங்கள் பார்க்கலாம். இங்கிட்ட எடுத்துக்கிட்டிங்கன்னா காரைக்குடி, புதுக்கோட்டை இந்த லைனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பட்டுக்கோட்டை இந்த மாதிரி லைனில் நான் நிறையா பார்த்துருக்கேன். அங்கிட்டு பட்டு திண்டுக்கல் வரலும் பார்த்துருக்கேன். இதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா கிழக்கு பக்கம் பார்த்திங்கன்னா தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை இந்த மாதிரி அளவும் சேல்ஸ் ஆகிட்டுருக்கு. இதெல்லாம் நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஸ்ரீரங்கத்தில் வந்து நான் வந்து திருச்சி ஸ்ரீரங்கத்தில் வந்து மாசி பச்சை விற்றுக்கிட்டு இருக்கேன். அங்கே நான் எடுத்துகிட்டு போய் இதெல்லாம் நான் கேள்வி எந்தெந்த ஊருக்குங்கிறத அவங்க பேர் போடுவாங்க. நான் இப்போ பார்த்துருக்கேன். நான் சொன்னது இந்த ஏரியாவுக்குலாம் அவங்க எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இந்தந்த ஏரியாவுக்குலாம் இப்போ தினமும் திருச்சியிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அறந்தாங்கி, புதுக்கோட்டை இந்த மாதிரி நிறைய ஏரியாவுக்கு இந்த லைனில் அந்த லைனில் ஃபுல்லாகவே போயிட்டுருக்குது. இங்கேருந்து திருச்சியிலேருந்து போயிட்டுருக்கு, மூட்டை மூட்டையாக போயிட்டுருக்கேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில்லறை விலையோட 1 ரூபா 2 ரூபா கம்மியாக தான். இப்போ சில்லறையில் ஒரு கட்டு 10 ரூபா விற்கிதுன்னா அவங்களுக்கு 8 ரூபா இந்த மாதிரி தான் கணக்கு எழுதுவாங்க, அதாவது எடுத்துகிட்டு போவாங்க. ஏன்னா சில்லறையில் நம்ம ஒரு கட்டு, 2 கட்டு, 5 கட்டு, 10 கட்டு தான் வாங்குவாங்க. இதே அவங்க வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா 200 கட்டு, 300 கட்டு இந்த மாதிரி எடுப்பாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் நம்ம சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். 20 ரூபா விற்கிற நேரத்தில் வந்து 15 ரூபா, 16 ரூபா இந்த மாதிரி தான் நம்ம வந்து விற்கிற அவங்க எடுத்துக்கிற மாதிரி இருக்கும், நம்ம விற்கிற மாதிரி இருக்கும். ஆவரேஜாக உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நல்லா விற்றுக்கிட்டு இருக்கும்போது ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபாங்கிறது ஒரு நல்ல காசு தான் அப்படிங்கிறது என்னோடய கருத்து. நிறைய பேர் சொல்லுவாங்க 10 ரூபாய்க்கெலாம் கட்டுப்படி ஆகாது அப்படின்ட்டு. இந்த அடிக்கிற வெயில் காலத்தில் வந்து கட்டுப்படி ஆகாது தான், மித்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்படி ஆகும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 10 ரூபாங்கிறது ஒரு நல்ல காசு. ஏன்னா 10 ரூபாங்கிற நல்ல காசுன்னு நினைக்கிறேன்னு சொல்லாதீங்க. நிறையா பேர் என்னை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா மாசி பச்சை நட்டுருக்காங்க. அவங்களுமே பார்த்திங்கன்னா இப்போ நம்ம 100 கிட்ட எடுத்தோம்னா இப்போ ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா வியாபாரமாக அப்படி தான் அதை வச்சு தான் நம்ம விலையும் ப்ரைஸும் மேக்ஸிமம் இது பண்ணுறாங்க. இப்போ நான் இதுக்கு முன்னாடி ஒரு 2-3 வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ வந்து லிங்க் வேணால் கொடுக்குறேன் பாருங்கள். மாசி பச்சை நான் எப்படி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் ரேட்டுக்கு விற்றுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத. அதெல்லாம் என்னோடய பழைய சேனலில் இருக்குது. அந்த வீடியோ நான் அதை பற்றி அக்ரிகல்ச்சர் சம்மந்தமாக அதில் நான் போட வேணாம்னு சொல்கிறதுனால நான் அதில் விட்டுட்டேன். அந்த சேனலோட லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் வேணால் போய் பாருங்கள். இப்போ இந்த இதை நான் அப்படியே இந்த மாசி பச்சை உங்களுக்கு ஃப்ரண்ட் கேமரா ரியர் கேமரா திருப்பிட்டு நான் அப்படியே சொல்கிறேன். மாசி பச்சை நட்டு இந்த பார்த்திங்கன்னா இந்த வெயில் காலத்துக்கு இந்த மாதிரி கருவி போகும். ஏன் இதை ஏன் நான் உங்கள்கிட்ட இப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த வெயில் காலத்துக்கு அதனால தான் பச்சை விலை கூடவும் விற்கிற காரணம். கருவி போயிடுச்சா, இது கருவிருச்சு. ஏன் கருவிருச்சு அப்படின்னா தண்ணி பற்றாக்குறை. 2 நாளைக்கு முந்தா நாள் தான் தண்ணி விட்டேன், அதுங்களையும் இந்த மாதிரி ஆயிடுச்சு.
இப்போ அங்கேருந்து நம்ம நான் தண்ணி பாய்ச்சணுங்கும்போது ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை, 3 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி விட்டுட்டு தான் இருக்கேன். அப்படியுமே இருந்து காயுதுங்க பாருங்கள். எல்லாம் வெட்டினடம் அப்படியே அப்படியே இந்த வெயில் காலத்துக்கு இந்த மாதிரி சொட்டை விழுந்துடும், இந்த மாதிரி காஞ்சும் போகும். இந்த மாதிரி இதில் நஷ்டம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இந்த வெயில் காலத்தில் குறைஞ்ச அளவு இந்த மாதிரி ஒட்டை அறுத்துடக்கூடாது. அறுக்கும் போதே நீங்கள் அறுக்கும் போதே ஒரு அடி ஒரு முக்கால் அடி வச்சு அறுக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு 3 இன்ச்சு ஏதாவது வச்சுட்டு இந்த 3 இன்ச்சு இந்த வேர் இருக்கணும் கீழே, இது மாதிரி வச்சுட்டு அறுக்கணும். அதோட கீழே வச்சு அறுத்தீங்க அப்படின்னா ஒரு 2 இன்ச்சு வச்சு அறுத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் காஞ்சி போகும். அப்புறம் சேல்ஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா எல்லா கடையிலையுமே வந்து மாலை கடைகள்லாம் பூ மார்க்கெட்டுகள்லாம் இது தாராளமாக வந்து சேல்ஸ் ஆகும். அதனால் நான் உங்கள்கிட்ட ஆரம்பத்தில் சொன்னேன், நீங்கள் இதை நடுறதுக்கு முன்னாடி நீங்கள் போய் ஒரு இடத்துல போய் பாருங்கள். அதாவது பூ மார்க்கெட் இப்போ நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கீங்க அந்த ஏரியாவில், அதாவது நீங்கள் எந்த மாவட்டத்தில் இல்லாட்டி நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்க அந்த ஏரியாவில் பூ மார்க்கெட் எங்கே இருக்குன்னு போய் விசாரித்து தேடுங்க. தேடி அங்கே வந்து இந்த மாதிரி இதெல்லாம் வாங்கிக்குவாங்களா, இல்லை மாதிரிலாம் இது விற்றுக்கிட்டு இருக்காங்களான்னு பாருங்கள். இப்போ நம்ம அங்கே இருக்க காடு இன்னும் நிறையா இருக்காங்கட்டு நம்ம இதுவுமே வச்சுருக்கோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவுத்தி கீரை வச்சு உள்ளே வச்சுருக்கோம் நிழலுக்காக. ஏன்னா இந்த மாதிரி நம்ம உங்களுக்கு இப்போ கருவி பச்சைன்னு காமிச்சோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி இது இந்த வெயில் காலத்துக்கு தான் வரும், மழை காலத்துக்குலாம் வராது. மழை காலத்துக்குலாம் தலை தலைன்னு ஏந்திச்சு வந்து நிற்கும். இதை பாருங்கள், நான் வந்து சேல்ஸ் பண்ணியிருக்குன்னு சொன்னாவே இப்போ ஒரு 2 கட்டு அறுத்துருக்கேன் பாருங்கள். இதான் ஒரு கட்டுன்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த கட்டை வச்சு இப்போ இது வந்து என்கிட்ட ஒருத்தர் கேட்டிருக்காரு, மாலை கட்டுறவர் வந்து கேட்டிருக்காரு. அதனால் வந்து நான் அவருக்கு அறுத்துட்டு போகிறேன். ஒரு 2 கட்டு கேட்டிருக்காப்புல, அதனால் ஒரு 2 கட்டு நான் வந்து எடுத்துகிட்டு போயிருக்கேன். இந்த 2 கட்டையும் கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்துருவேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தெரிஞ்ச பையன் கேட்டிருக்காப்புல. அப்போக்கப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா லோக்கல்லே நம்ம வந்துச்சுன்னா அப்படின்னா லோக்கல்லே மாலை கட்டுறவங்க மாலை கடையெல்லாம் கேட்டாங்க அப்படின்னா அறுத்து கொடுத்துட்டு என்ன விலை போகுதோ. இப்போ நான் பூ மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது 10 ரூபா போகுது அப்படின்னா அதே 10 ரூபா இங்கே வாங்கிக்குவேன். அதே 10 ரூபா ஒரு கட்டுக்கு வந்து ஒரு கட்டு தான் ஒரு கட்டுன்னு வச்சுங்க. நான் கட்டுற இந்த மாதிரி பெரிய கட்டாக இருக்கும். கை இப்படி பிடிச்சா அந்த சைடு பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு பெரிய கட்டாக இருக்கும். இதே நீங்கள் வெளியில் என்ன தவிர வேறு யார்கிட்டயாவது, அதாவது எங்கள் ஊர்லேயே வாங்கினீங்க அப்படின்னா கட்டு ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா காசு போகுது, இது சின்னதாக கட்டினா இன்னும் 2-3 கட்டு கட்டலாம் அப்படின்னு சொல்லி கட்டுவாங்க. நம்ம அப்படியெல்லாம் கட்டலை. இந்த அளவு நான் பெரும்பாலும் லோக்கலில் மாலை கடைகள் ஆஃபர் கிடச்சிதுன்னா அப்படின்னா நம்ம லோக்கல்லே சேல்ஸ் பண்ணிடுவேன். இல்லை அப்படின்னா நான் கொண்டு போயிடுவேன். இப்போ எதுக்கு நான் லோக்கல்லே விற்கிறேன், வெளியிலையும் கொண்டு போய் கொடுக்குறேன் அப்படின்னா, சேல்ஸ் பண்ணுறேன், பட் மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிறேன் அப்படின்னா, இப்போ மார்க்கெட்டில் கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்டுக்கு வந்து 1 ரூபா 1.5 ரூபா, ஒரு சமயத்தில் 2 ரூபா போகிற மாதிரி இருக்கும். அதை வந்து 1000 ரூபாய்க்கு 150 ரூபா எடுத்துக்குவாங்க, கமிஷன் எடுத்துக்குவாங்க. இதே நான் லோக்கலில் கொடுக்கும்போது எனக்கு எந்த ஒரு கமிஷனும் கிடைக்காது. அதாவது கமிஷன் நான் யாருக்கும் கொடுக்க போகிறது கிடையாது. அதனால் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபானா 10 ரூபா அப்படி எனக்கு கிடைக்கும். அப்படிங்கிறனால நான் லோக்கல்லையும் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பட்டு மார்க்கெட்டுக்கும் மொத்தமாக கொண்டு போகிறேன். இப்போ ஏன் நான் மார்க்கெட்டில் மொத்தமாக அந்த மாலை கடைகளில் போடுறேன் அப்படின்னா, இப்போ ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட், இப்போ எனக்கு திடீர்னு ஒரு 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா பணம் தேவைப்படுது அப்படிங்கும்போது நான் இப்போ இந்த லோக்கலில் உள்ளவங்கள்ட்ட வாங்க முடியாது. அவங்க நம்ம பச்சை கொடுத்தா தான் கொடுப்பாங்க. இதே நான் பூக்கடையில் அங்கே கொடுத்து அது அங்கே நான் விட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா, நான் பொதுவாக இப்போ ஒரு 200 கட்டு நீங்கள் 150 கட்டு கொண்டு போகிறேன் அப்படின்னா ஒரு 10 ரூபா விற்கிதுன்னா 1500 ரூபாய்க்கு விற்கிது, அப்படியே கொடுத்துட்டு வந்துடுவேன். நான் வாங்க மாட்டேன், காசு எதுவும் வாங்க மாட்டேன். இப்போ இது மாதிரி ஒரு மாதம் கொடுத்துட்டு வந்திருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். நான் ஒரு மாதம் போக மாட்டேன். போகிறதே வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான ஒரு மாதத்தில் ஒரு 10-15 நாள் போயிடுவேன். ஏன்னா அந்தளவுக்கு தான் இருக்கும். நான் கட்டும் பெருசாக இருக்கும் எல்லாம் அப்படிங்கிறதுனால எல்லாத்த விட 1 ரூபா கம்மியாக தான் போடுவேன். அதனால் கொஞ்சம் குயிக்காகவே நான் சேல்ஸ் பண்ணிட்டு வந்துடுவேன். நான் போகிறதே 4 மணிக்கு, ஆனால் 4:30 மணி, 4, 4:35, 5 மணிக்குள்ளே சேல்ஸ் பண்ணிட்டு வந்துடுவேன். இதே என்னோட கொண்டு வரவங்களாம் பார்த்திங்கன்னா விலை கூட சொல்லுவாங்க. அவங்க விடிய காலத்தில் வரணும்னு வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. நான் அப்படி கிடையாது, மொத்தமாக அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்துடுவேன். இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன், இந்த வெளியூர்லாம் போகிறது அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக கொடுத்துருவோம், நான் கம்மியாக கொடுத்துருவேன் அப்படின்ட்டு. அந்த மாதிரி நான் கம்மியாகவே கொடுத்துருவேன். இப்போ ஒரு மார்க்கெட் ரேட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 12 ரூபா போகுது அப்படின்னா நான் அவங்கள்ட்ட 10 ரூபான்னு கொடுத்துருவேன். 10 ரூபா போகுது அப்படின்னா 8 ரூபான்னு கொடுத்துருவேன். இப்போ நான் 8 ரூபா கொடுக்குறேன் அப்படின்னா என்னோட சேர்ந்து இப்போ நான் என்கிட்ட ஒரு 150 கட்டு கொண்டு 200 கட்டு கொண்டு போகிறேன். இப்போ அவங்களுக்கு ஒரு 500 கட்டு தேவை அப்படின்னா நான் வந்து பார்த்திங்கன்னா என்னோட சேர்ந்து கொடுக்குறவங்க 8 ரூபான்னு கொடுப்பாங்க. இல்லை ஒரு சில பேர் நான் 9 ரூபான்னு தான் கொடுப்பேன் அப்படிங்கிறவங்க இருக்காங்க. பச்சையை பார்த்து தான் அவங்களும் எடுப்பாங்க. அதாவது தரமாக கொண்டு வரணும். நான் இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு மாசி வச்சு கருவிருச்சு அப்படின்னா வீடியோ போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இந்த மாதிரிலாம் வரக்கூடாது, இந்த மாதிரி எல்லா கலர்லாம் வரக்கூடாது. இந்த மாதிரி எல்லா கலரும் வந்ததுக்குன்னே நான் இதுக்கு முன்னாடி நம்ம மேலேயே ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. அந்த கம்ப்ளைண்ட்லாம் எடுத்துக்கணுமே தவிர இதை வந்து நம்ம ஒருத்தர் குறை சொல்கிறாங்கன்னு திருப்பி திருப்பி பேசியிருக்கூடாது. நான் வந்து என் மேலே கம்ப்ளைண்ட் வந்துச்சு அப்படின்னா அந்த கம்ப்ளைண்ட்டை நான் எடுத்துக்கிட்டு அந்த தவறை சரி பண்ணுறதுக்கு தான் பார்ப்பேனே தவிர எதுக்கு போய் நம்ம வீண் பேச்சு பேசுகிறது தப்பு அப்படின்னு நினைக்கிறேன் நான். அப்படி தான் இன்ன வரலும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது மட்டும் இல்லை, எந்த ஒரு வேலையிலையுமே நம்ம மேலே ஒரு தவறு வந்துச்சுன்னா அதை நம்ம வந்து சரி பண்ணி கொடுக்கணுமே தவிர திருப்பி இதுக்கு வியாக்கியானம் பேசுகிறதெல்லாம் எனக்கு பிடிக்காது. இல்லை நான் செஞ்சது சரி தான் அப்படிங்கிறத நான் பேச மாட்டேன். இருந்துச்சா அந்த தவறை நான் எடுத்துக்கிட்டு அதுக்கு என்ன பண்ணியோ அதை நான் அடுத்தடுத்து பண்ணி கொடுத்துருப்பேன். இப்போ இதுலேருந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இது எப்படி சேல்ஸ் பண்ணுறது அப்படின்ட்டு. இல்லை அப்படின்னா சொல்லுங்கள், நான் இதை அறுத்து இதை எப்படி நம்ம கொண்டு போய் கடையில் சேல்ஸ் பண்ணுற வரலும் ஒரு வீடியோ வேணால் போடுறேன்.